இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் திரு Pe.Maniyarasan ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
இன்றைக்கு தமிழ்நாடு சட்டசபையில முதலமைச்சரோட தனி தீர்மானம் கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படின்னு தீர்மானம் போட்டு வந்திருக்காங்க. அதற்கு அனைத்து கட்சி எம்எல்ஏக்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கச்சத்தீவை மீட்டால்தான் மீனவர்கள் சிக்கலுக்கான சரியான தீர்வு இருக்குன்னு முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த தீர்மானத்தின் மூலமாக ஒரு தீர்வு கிடைக்குமா? அந்த கச்சத்தீவு மீட்கிறதுக்கான ஒரு தீர்வு கிடைக்குமா?
இல்லை, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கச்சத்தீவு கொடுத்தாங்க. அப்போ கலைஞர் முதலமைச்சராக இருந்தார். அதன் பிறகு அதனால் வந்த பாதிப்புகள் நமக்கு நிறையா இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து மீட்க முடியாத திமுக அதிமுக அதில் அக்கறை செலுத்தாதவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக ஒரு பரப்புரை நிகழ்ச்சியாக நடத்தியிருக்காங்க நான் கருதுகிறேன். இது வரைக்கும் இவங்க என்ன எடுத்தாங்க? கைது பண்ணுவான், அவன் நம்மளை அடிக்கிறான், கொல்றான், அல்லது துப்பாக்கியால் சுடுறான், பொருள்களை சூறையாடுறான், அது கொண்டு போய் கைது பண்ணி அடைச்சிக்கிறான். உடனே ஏற்கனவே ரெடியாக எழுதி வச்சிருப்பார். அவர் எழுத வேண்டியதில்லை, அவர் கிளார்க் அவுட் எழுதி வச்சிருப்பார் ஸ்டாலின். மத்திய அரசு தலையிட்டு அவரை விடுவிக்கணும்னு ஒரு வரி வரும், அவ்வளோதான். ஏன்ப்பா இது பண்ணுறாங்க, தொடர்ந்து இப்படி பண்ணுறானே என்னன்னு ஒரு தடவை பேசியிருப்பாரா பிரதமர்கிட்ட? அந்த வெளியுறவுத்துறை அதிக அவங்க வெளியுறவுத்துறை தூதர் இருக்கார்ல இல்லை டெல்லியில், அவரை கூப்பிட்டு ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு தடவை இந்திய அரசு கண்டிச்சிருக்கா? கண்டிக்கிற அளவுக்கான அழுத்தத்தை திமுகவோ அதிமுகவோ இந்திய அரசு கொடுத்துருக்கா? நம்ம இவ்வளோ பேர் எட்டு கோடி பேர் இங்கே இருக்கிறோம். இந்தியா பெரிய நாடு. இப்போ பொருளாதார நெருக்கடி வேறு போன ஆண்டு அதுக்கு முதல் ஆண்டெல்லாம் வந்தபோது நிறைய அள்ளி கொடுத்தது இந்திய அரசு தான் கொடுத்தது. அவங்க இந்தியாக்காரனுக்கு வந்து டெல்லியில் இருக்கவனுக்கு வந்து காங்கிரஸோ பாஜகவோ சிங்களன் பங்காளி, தமிழன் பகையாளி, அடிமனசில் உள்ள அந்த அதில் வந்து மாற்றமே இல்லை. அதனால தான் இந்த இடத்துல இப்படி செஞ்சிட்டு இருக்கான். இப்போ நம்ம எல்லையில் இப்போ ஒரு இதில் அனுப்பி வச்சிரு குஜராத்துக்காரனே ரொம்ப வரல, அந்த பாகிஸ்தான்காரங்க பிடிச்சி போயிட்டான்னு கப்பல் படையே போகுதுங்க. இப்போ விடுதலை பண்ணுறான் விடுதலை பண்ணுறான் ஒரு மீனவரை. எல்லையில் தானே இருக்குது. இந்த பக்கம் மகாராஷ்டிரா இருக்குது, அந்த பக்கம் குஜராத் இருக்குது, அந்த பக்கம் கராச்சி இருக்குது பாகிஸ்தானில். அதுபோல் இங்கே பங்களாதேஷ் இருக்குது, நம்ம எல்லை இருக்குது. இங்கெல்லாம் அப்படி நடந்துகிட்டு இருக்கா? எல்லை தாண்டி மீன் பிடிக்காமல் இருக்காங்களா? மீன் பிடிக்காமல் இருத்த முடியுமா? அப்படியே பார்த்தா எல்லை தாண்டியே மீன் பிடிச்சாலும் சரி. அப்போ இவ்வளவு உயிர்வதை அறநூறு பேருக்கு மேலே சுட்டு கொண்டு இருக்காங்க.
அதை இந்திய அந்த அங்கே போர் நடந்த போது அதை சாக்கா வச்சு நம்ம மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் அறுநூறு பேருக்கு மேலே சுட்டு கொண்டிருக்கான். ஏதாவது நீதி உண்டா? இதுக்கெல்லாம் நீங்கள் மறைமுக உடந்தையாக இருந்ததானே திமுக அதிமுக கட்சிகள். இப்போ சொல்கிறேன், இந்த அம்மா ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போது இதே மாதிரி தீர்மானம் போட்டாங்க. அதுக்கு என்னாச்சு? உயர் நீதிமன்றத்தில் நம்ம வழக்கு போட்டாங்க, வழக்கே அப்படியே கிடக்கு. ஏன்னா இந்திய அரசு ஒத்துழைக்கலை, இந்திய அரசு ப்ராசிக்யூட்டர் வந்து பதில் சொல்றதில்லை, வழக்கறிஞர் எதுவும் பண்ணுறதில்ல, நீதிபதி அதுக்கு மேலே அதில் அக்கறை காட்டுறதில்ல, அப்படியே கிடக்கு. இது கண் துடைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்துக்கு எல்லா கட்சியும் போட்டி போட்டு, ஸ்டாலின் போட்டி போடுறாரா, எடப்பாடியும் போட்டி போடு, பாஜகவும் போட்டி போடு, காங்கிரஸும் செல்வ பெருந்தகையும் போட்டி போடு என்று தமிழர்களை, தமிழ் மீனவர்களை வஞ்சிப்பதற்காக மற்றும் ஒரு நாடகம் தானே தவிர சட்டமன்றம் இல்லை.
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே ஆதரவு தெரிவிக்கும் போது ஒரு அழுத்தம் இருக்கும் தானே? இப்போ இப்போதைக்கு தீர்மானத்துல
ஏன் இல்லை இது வரைக்கும்? நான் தம்பி அதான் கேட்குறேன், ஏன் இல்லை? இன்னும் தொண்ணூறுலேருந்து எடுத்துட்டீங்கன்னாங்க, தொண்ணூறுலேருந்து எடுத்துட்டீங்கன்னாக்க அறுநூறு பேருக்கு மேலே சுட்டு கொண்டு இருக்கானுங்க.
இல்ல செல்வ பெருந்தகை
பழைய வரலாறு சொல்கிறேன். இப்போ இப்போ உங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு தடவையும் அன்றாடம் அந்த செய்தி வந்துகிட்டே இருக்குது. நம்ம இலையில வந்து பிடிச்சிருக்காங்க, நம்ம இலையில பிடிச்சிருக்காங்க, வேதாரண்யம் இப்போ பார்டரில் பிடிச்சிருக்காங்க, அங்கே பிடிச்சாங்க, எங்கே பிடிச்சாலும் சரி என்னன்னு பேசி வந்தாங்கன்னா, கடலோர காவல் படைன்னு ஒன்று இருக்குல்ல, கடலோர காவல் படைன்னு கப்பலில் சுற்றிக்கிட்டு இருக்கு. இவன் வந்து அடிக்கும் போது, நம்ம ஆளுகளை பிடிக்கும் போது, நம்மளை இழிவுபடுத்தும் போது ஒரு நாளைக்கே தலையிட்டுருக்காங்க கடலோர காவல் படை. அப்போ தொலைபேசி பண்ணி ஒதுங்கிக்கிறாங்க. நான் வந்து உங்கள் த தமிழ்நாட்டு பயிர்களை அடிக்க போகிறேன், பிடுங்க போகிறேன், கைது பண்ண போகிறேன், மாப்பிள்ளை நீங்கள் வந்து கிட்டத்தில் வந்துடாதீங்க அப்படின்னு இந்தியாவுக்கு சொல்லிவிடுறான் அவன். சிங்கள பங்காளி வந்துடாதீங்க, கிட்டத்தில் வந்துடாதீங்க, ஒதுங்கிக்கிறான் கடலோர காவல்படை. என்னைக்காவது தலையிட்டு இவ்வளவு சம்பவங்களில் கடலோர காவல்படை தலையிட்டு ஏப்பா அவங்க பிடிக்கிற என்ன விஷயம்?
இல்ல அப்படி சொல்ல முடியுமா? இந்திய காவல் கடற்படையை பொறுத்தவரை
நான் தான் சொல்கிறேனே, குற்றம் சாட்டுறேனே, ஏன் தலையிட்டியா நீ இது வரைக்கும்? கடலோர காவல் படைன்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ நாம கடலோர காவல் படை தமிழ்நாடு வைக்க முடியாது தம்பி. இந்தியாக்காரன் தான், இந்திய அரசு தான் வைக்கணும், நம்ம வைக்க முடியாது. அப்போ எங்களுக்கு சேர்த்து நீ தானே பாதுகாப்பு. இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்குல்ல அன்றாடம். ஒரு நாள் கடலோர காவல் படை தலையிட்டு ஏப்பா நம்ம ஆளே தப்பு பண்ணிக்கிட்டோம், நீ ஏன் எல்லை தாண்டி வந்த? ஏப்பா அவங்க அவங்க எல்லையில் நம்ம எல்லை எங்கள் எல்லை முடியாது, நீ ஏப்பா அவங்கள பிடிச்ச? நீ ஒன்றும் சண்டை பண்ணா வம்பு வேணாம். ஒரு நாள் தலையிட்டுருக்கா கடலோர காவல்படை? அப்போ இது என்ன பொருள்? என்ன ஒற்றுமையாக இருக்கீங்க? டெல்லிக்காரனும் கொழும்புக்காரனும் ஒன்றா இருந்துக்கிட்டு தமிழ் இனத்தை எப்படி பழிவாங்கன்னு அங்கே ஒரு இனத்தையே அழிச்சாங்கல்ல, அது மாதிரி இங்கே என்ன பண்ணுறது, அவங்க மீனவர்கள் அழிக்கிற மாதிரி நம்ம தமிழ் இனத்தை அழிப்பு திட்டம். இதெல்லாம் அந்த கை கையாட்கள், இந்த திமுக அதிமுக அதெல்லாம் கையாட்கள் வந்து ஏன்னா இது உண்மையாக அவங்க வேகமாக இருந்து ஒரு மனிதாபிமானமாக இருந்து நம்ம ஆளுகள் இப்படி பண்ணுறாங்க. இது என்னடா அது உலகத்தில் எல்லையோரங்களில் போய் பிடிச்சிக்கிறது இல்லையா மீன், இதில் என்ன பெரிய பிரச்சனை இருக்குது, பகிர்ந்துக்கலாம், ஒரு பஞ்சாயத்து பண்ணலாம், ஒரு ஃபார்முலாவை நீங்கள் சொல்லலாம், தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு கட்சியும் சொல்லலாம், பெரிய கட்சிகள். எதுவுமே சொல்லாமல் கண்டன அறிக்கை கொடுக்கறது, கண்ணீர் விடவன் நடிக்கிறது, சட்டசபையில் பேசுறது ஒரு தீர்மானம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பிரச்சாரத்துக்காக போட்டிருக்கீங்க எல்லா கட்சியும் சேர்ந்து. ஸ்டாலின் அவர் முதல் எடுக்கலான்னு பார்த்தாருன்னா எடப்பாடி எடப்பாடி அந்த பாஜக உள்பட எல்லாம் ஸ்டாலின் அவ்வளவு புத்திசாலி நீ ஒன்றை மிஞ்சின கட்டி நாங்க அப்படின்னு எல்லாம் ஆதரிச்சிருக்காங்க.
இல்ல, இப்ப இந்த நிலத்தை எப்படி மீட்க முடியும்? இப்போ மீனவர் சிக்கல்கள் இருக்கு, தொடர்ந்து இருக்கு.
ஏன் மீட்க முடியாது? நம்மளும் தானே அது, நம்ம எல்லாம் தானே கொடுத்தது தப்பு.
இல்ல நீதிமன்றத்துல இருக்கு வழக்கு, இப்ப வழக்கு இருக்கு நீதிமன்றத்துல இருக்கு.
எந்த நீதிமன்றம்லாம் அது கிடையாது தம்பி.
இப்போ இப்போ இதை எப்படி மீட்க முடியும்? இப்ப தீர்மானத்தின் மூலமா நேற்று மீட்க முடியும்?
ஏன் பேசுங்கிறேன், பேசி எங்களுக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் உறவு பாதிக்கப்படும் அப்படின்னு இப்போ பிரதமர் மோடியை பேச சொல்லுங்க. ஒரு வரியோட பேசாம அவர் பேச வேண்டாம். இப்போ மோடி அவர் சுற்றுலா மந்திரி, உலகம் சுற்றும் வாலிபன் ஒருத்தர் இருக்காருல்ல ஜெய்சங்கர்னு, உலகம் சுற்றும் வாலிபன் வெளியுறவு அமைச்சர், அவரை பேச சொல்லுங்க. அது கொடுத்துருவோம், மறு ஆய்வு செய்யும் போது எங்கள் ப்ராக்டிகல்ஸில் வந்து எங்களுக்கு பாதிப்பாக தெரிஞ்சு போச்சு, நாங்கள் விரும்பி தான் ஒத்துக்கிட்டோம் எங்கள் அரசு. அப்போ இந்திரா காங்கிரஸ் அரசு இருந்துச்சு, அது போட்டோம். கா எங்கள் அரசுக்கு அப்போ தான் விரும்பி தான் கொடுத்துச்சு. ஆனால் அது எங்கள் மக்களுக்கே இடைஞ்சலாக இருக்குது. அதனால் மறு ஆய்வு செய்யணும், வாங்க பேசுவோம் என்று ஒரு வார்த்தை ஒரு நாள் சொன்னதுண்டா? ஏன் சொல்லக்கூடாது?
இல்ல பிஜேபி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் கொடுத்தது, திமுக வந்து திமுக திமுக
எவன் கொடுத்தா என்ன? காங்கிரஸ் கொடுத்ததை மாற்ற முடியாத? காங்கிரஸ் போட்ட சட்டத்தை இவங்க மாற்ற முடியாது.
இல்ல மாநில அரசுக்கு தெரியும், கருணாநிதி அவர்களுக்கு தெரியும் அப்படின்றத இன்றைக்கு வானதி ஸ்ரீனிவாசனும் அண்ணாமலை அவர்களும் சொல்றாங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன்,
அதுதான் கருத்து சொல்றாங்க.
அதுதான் சொல்கிறேன். எல்லாம் ஒன்று. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக அதில் ஒன்றா தான் இருக்காங்க. அது ஒன்று மாற்று இல்லை. உரிமையை மீட்கிறதுக்கான ஆள் கிடையாது. வெளியில் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் போராடினா தான் இதில் ரஜினி கிடைக்கும். ராமேஸ்வரம் வேதாரண்யம் மீனவர் மட்டும் போராடி கிடைக்காது, இல்லை பலன் கிடைக்காது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு நம்ம இனத்துக்கு வந்த ஆபத்துன்னு அந்த மாதிரி ஒற்றுமை வரணுங்க ஒரு உரிமைக்கு.
இல்ல செல்வ பெருந்தகை அவர்கள் இன்றைக்கு சொல்லியிருக்காரு, அது வந்து ஒரு ராஜதந்திர நடவடிக்கை. இப்ப அந்த நிலத்தை கொடுத்தது கடற்ப கடல் பகுதியில வந்து அதிகமான நிலம் கிடைச்சிச்சு, இந்திரா காந்தி செஞ்சது வந்து ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு சொல்றாங்க.
உங்களுக்கு ராஜேந்திரம், எங்களுக்கு உயிர் பலியாக இருக்கே, எங்களுக்கு உயிர் பலி, வாழ்க்கையே பலியாயிடுச்சு, எங்கள் ஆட்கள் சாவுறான், தொழிலும் போயிடுச்சு. உங்களுக்கு ராஜதந்திரம் எவ்வளோ அழிச்சாலும் நீங்கள் நல்லா டெல்லியில் இருக்கணும். நவீன முகலாய அரசு நீங்கள் டெல்லியில் நவீன காங்கிரஸ் முகலாய அரசு இருக்குது, நவீன டெல்லி சுல்தான்கள் அரசு இருக்குது மோடி தலைமையில். உங்களுக்கு அது எங்களெல்லாம் என்ன, நாங்கள்லாம் நாலாஞ்சாதி அஞ்சாஞ்சாதி நாங்கள்லாம், எங்களை பண்ணிட்டு நீங்கள் நல்லா ராஜேந்திரமாக இருக்கலாம். அதுக்கு நம்மால் எடப்பாடி இந்த ம என்ன செல்வ பெருந்தகை வந்து எட்டப்பன் போல பேசக்கூடாதுல்ல. நீ இந்த மண்ணின் மகன் செல்வ பெருந்தகை, தமிழனோட தமிழச்சியோட ரெண்டும் உரிமை குரல் கொடுக்க வேண்டியவன். ஓ இனத்தை சேர்ந்து அவ்வளோ பேர் கொண்டு இருக்கான்னு தினந்தோறும் பிடி பிடி போடுறான். ஆ நியாயப்படுத்தினா என்ன அர்த்தம் செல்வ பெருந்தகை? இதெல்லாம் கருங்காலி வேலை இல்லையா இது? ஆ
ஐயா, சமீபத்துல வந்திருக்க எம்புரான் அப்படிங்கிற திரைப்படம் வந்து முல்லைப்பெரியாறு அணை குறித்தான ஒரு சர்ச்சை கருத்து பேசுது. அந்த அணை வந்து உடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி கருத்து ப பரவுது அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுல குஜராத் சம்பவம் குறித்து இருந்ததை வந்து நீக்கிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டு அந்த முல்லைப்பெரியாறு சிக்கல் பத்தி நீக்கல அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இதுலேருந்து புரிஞ்சுக்கணும் தம்பி, குஜராத்தி இடத்துக்கு தலைவர்கள் இருக்காங்க.
பாதுகாப்பு அவங்களுக்கு இருக்குது. தமிழ் இனத்துக்கு பாதுகாப்பு இல்லை. டெல்லி கங்காணிகள் தான் இங்கே கழகங்கள். அதனால தான் நம்மளத வந்து முல்லை பெரியார் திரும்ப திரும்ப சொல்கிறானுங்க. முதல்ல முல்லை பெரியாரே சொல்லிடுறாங்க, அப்புறம் எதோ சில பேர் எடுத்தோடனே இப்போ வேறு ஏதோ பேரை போட்டு அதே பேரை முல்லை பெரியார் வந்து உடச்சிக்கிட்டா ஆபத்து வந்துடும், அழிஞ்சு போயிடும் கேரளான்னு சொல்லி சொல்கிறானுங்க. அவங்களுக்கு காங்கிரஸா கம்யூனிஸ்டா பேதமே கிடையாது. மலையாள இனவெறி, தமிழ் இன பகைவெறி. தமிழன பகைவங்க சும்மா ஒப்புக்கு வந்து வாங்கி போய்வாங்க. இங்கே அவனுக்கு கையாட்கள் இருக்குது. யார்? மலையாளி, தெலுங்கு, கன்னடர்களுக்கெல்லாம் கையாட்கள். அதான் திமுக அதிமுகலாம் இருக்குல்ல, திராவிடர்ல அவங்கெல்லாம், திராவிட ஒரு ரத்தம்ல அவங்கெல்லாம். அவன் தமிழனை பகை ரத்தமாக நினைப்பான். ஆந்திராவில் இருக்கவனும், கர்நாடகத்தில் இருக்கவனும், கேரளாவில் இருக்கவனும் இவங்க வந்து இப்படி செய்வாங்க. அங்கே அந்த தமிழின எதிர்ப்புங்கிறது கேரளா, கர்நாடகம், ஆந்திராலாம் ஊட்டி வளர்க்கப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கான தமிழர்கள் அங்கே வாழ்கிறான் கேரளாவில். அதை பற்றி பொருட்படுத்தவே மாட்டாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து அந்த அவங்க பண்டிகை என்ன இருக்குது, ஓணம் பண்டிகையா, இங்கே விடுமுறை விடுவாங்க.
ஓணம் பண்டிகை.
பொங்கல் அங்கே விடுமுறை கிடையாது தம்பி. எல்லாரும் சொல்லி சண்டை போட்டு இப்போ வந்து விருப்ப ஓய்வு, விருப்ப விடுதலை எடுத்துங்க. ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வேலை செஞ்சுக்கணும். பொங்கல் அன்னைக்கு அங்கே கேரளாவில் உள்ள தமிழர்கள் விடுமுறை எடுத்துக்கலாம், உரிமை உண்டு. இன்னொரு நாளைக்கு அதை வேலை செய்யணும், அப்படி வச்சுருக்கான். இங்கே நிபந்தனையற்ற விடுமுறை. அதுவும் இந்த நாளைக்கு முன்னாடி உகாதிக்கு கொடுத்தாரு ஸ்டாலின் அறிக்கை படிச்சிங்களா? புரட்சியே வெடிக்குங்கிறார் உகாதி, தெலுங்கு வருஷ பிறப்புக்கு. திராவிடம் எப்படி? இப்படி தலைவர்களை நீங்கள் வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு அது இது பண்ணி என்ன அர்த்தம்? முதல்ல அவன் வலதுசாரியா இடதுசாரியா நடுசாரியா கவலை இல்லை அவங்களுக்கெல்லாம். இனசாரியா இருக்கானுங்க. மலையாளத்துலேயும் சரி, கர்நாடகத்துலேயும் சரி, ஆந்திரா. அந்த மாதிரி நமக்கு வந்து இனசாரியாக வரணும். எவனா இருந்தாலும் நீ வலதுசாரியா இருக்கலாம், இடதுசாரியா இருக்கலாம், நடுசாரி எங்கேயாவது இருந்துட்டு போ. உன் இனம் தமிழ் இனம், தமிழ் இனத்துக்கு பாதுகாப்பு. எடுத்த அடுத்தவனுக்கு எதிராக அழிக்கிறதுக்கு வெறியில் இல்லை, தற்காப்பு. தற்காப்பு இல்லாத ஒரு இனம் இந்தியாவிலேயே தமிழ் இனம். இன தற்காப்புக்கான கட்சி பெரிய கட்சியா இல்லாத இனம் தமிழ்நாடு தான். எல்லாம் துரோக கும்பல். அவன் தைரியமா பண்றான். குஜராத்தில் எடுத்தான்னா அவனுக்கு இனம்னு வந்துடுவான். சும்மா ஒரு பக்கம் இந்துத்துவா பேசிக்குவான், எல்லாம் பண்ணிக்குவாங்க. அவன் இன பிரச்சனை ஒன்றா சேர்ந்துருவான். அது காங்கிரஸா பாஜக வித்தியாசமே இல்லை அவங்களுக்கு. கர்நாடகம் அப்படித்தான், கேரளாவும் அப்படித்தான். இங்கே யார் அப்படி இருக்காங்க? இங்கே தான் நீங்கள் தமிழன்னு சொன்னாலே அது மாற்று குறைந்தது, கலப்படம், அது குறைச்சலானது. த திராவிடம் தான் தங்கம், பத்திரமா தங்கம்னு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இனத்தையே இழிவுபடுத்துறீங்க, சொந்த இனத்தையே. அதை ஏற்றுக்கிட்டு அந்த ஆளுகளை ஓட்டு போட்டு ம மந்திரிகளாக்குறீங்க, ஆட்சி கொடுக்குறீங்க. அதனால தான் நம்ம நாதியத்து போயிருக்கிறோம். நான் பல காலமாக சொல்கிறேன், இதுக்கு மட்டும் இல்லை, நாம் வந்து சர்வதேச அரசியல் அனாதை என்பது தான் தமிழினம். லட்சக்கணக்கான நம்ம இனம் ஒழிக்கப்பட்ட போது, அழிக்கப்பட்ட போது ஈழத்தில் கட்சி வேறுபாடாக பார்க்கணும் இல்லை, சரியாக தானே இருந்தானுங்க.
சர்வதேச அனாதை தம்பி இது. அதுதான் முல்லை பெரியாருக்கும் வருது. ஏதோ ஈழத்தில் ஆயுதம் எடுத்து பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, அதனால பண்ணுறாங்க. ஏய் அதெல்லாம் பண்ணாட்டியும் அவன் இப்போ தான் பண்ணுவான், இந்தியா இப்போ தான் இருப்பான். அதான் இந்த சொல்கிறேன். இப்போ குஜராத் நீங்கள் தான் சொல்கிறேன், குஜராத் எடுத்துட்டான். இப்போ அவன் வந்து தமிழர்களை முல்லை பெரியார் எடுக்கிறல்ல, யார் குரல் கொடுக்கறது? எல்லாம் ஒன்று பங்காளி, திராவிட பங்காளி. ஸ்டாலின் அந்த அங்கே பினராயி விஜயன் எல்லாம் வந்து திராவிட பங்காளி. அதுக்கு என்ன பண்ணுவீங்க? இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தமிழன் நீ கட்சியில் எது வேணாலும் இருப்பா, இடதுசாரி வலதுசாரி நடுசாரிலாம் இருந்துக்கப்பா, இன பாதுகாப்பு மொழி பாதுகாப்பு இருக்கே இல்லையான்னு டெஸ்ட் அதுதான் முதல்ல. அதுக்குள்ளே நீங்கள் கேட்கலாம். இப்போ இந்தியன் நான் ஒரே ஒன்று சொல்லிடுறேன், இன்னொன்று அன்சைன்டிஃபிக்காக சொல்லலை தம்பி. இப்போ இந்தியன்னு சொல்கிறாங்க, ஒரு இனம் சொல்கிறாங்கல்ல, வலதுசாரியான பாஜகவும் இந்தியன் தான் சொல்கிறான் தன்னை, இடதுசாரியான சிபிஎம் சிபிஐ தன்னை இந்தியன் தான் சொல்கிறான். அப்போ இந்தியன் என்பது ஒரு இனம், அதில் முற்போக்கு இருப்பான், பிற்போக்கு இருப்பான், இடதுசாரி இருப்பான், வலதுசாரி இருப்பான். இனத்தில் சர்ச்சை கிடையாது அவங்களுக்கு. உண்மையாக பார்க்க போனால் இந்தியன் ஒரு இனமே கிடையாது. கான்ஸ்டியூஷன் அப்படி சொல்லவே இல்லை. சிட்டிசன் ஆஃப் இந்தியா மட்டும் தான் சொல்லுது கான்ஸ்டியூஷன். இந்தியன் என்ற ஒரு நேஷனாலிட்டி கிடையாது. அந்த வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தெரிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் போய் இடதுசாரி வலதுசாரி எல்லாம் ஒன்றா கொடை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கான். நீ ஒரு நே பதினஞ்சாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருக்கிற வரலாறு உனக்கு வரலாறு கிடைக்குது தமிழனுக்கு. அப்பவும் தமிழன் தமிழன் தான், வேற எவனும் கிடையாது. தமிழ் தமிழ் தான், தமிழ்நாடு தமிழ்நாடு தான். அப்பவும் நம்ம இலக்கியங்கள் எல்லாம் சான்று சொல்லுது. அந்த இனத்துல பிறந்து விட்டு நம்ம தமிழனுங்கிறதுக்கு நீ வலதுசாரி இருக்கலாம், இடதுசாரி இருக்கலாம். ஒரு செயற்கையான இந்தியன்ல எல்லா சாரியும் இருக்கான்ல, இந்தியான்னா ஒன்றா சேர்ந்துக்கிறாங்கல்ல, ஏன் நீ தமிழ்நாட்டில் சேர மாட்டேங்கிற? அந்த படிப்பினையாவது பாருங்க. அப்படி இல்லைன்னா இப்படி தான் வரும், எல்லாம் இழந்துட்டு தான் இருக்கும்.
சரிங்க, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி, நன்றி.